நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது பொருட்களினுடைய விலையேற்றம், அரிசியினுடைய விலையேற்றம், வெங்காயத்தினுடைய விலையேற்றம், தேங்காயினுடைய விலையேற்றம் என்று அத்தனை பொருட்களும் விலையேற்றப்பட்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில் மின்சார கட்டணமும் குறைக்கப்படுகின்றது என்று கூறப்பட்டு பின்னர் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இலங்கையினுடைய நிலவரம் நாளுக்கு நாள் மாற்றம் பெற்றுக் கொண்டு வருகின்றது. அந்த மாற்றம் பெறுகின்ற இந்த காலப்பகுதியில பொருட்களினுடைய விலையேற்றமும் அதிகரித்து கொண்டு வருகின்றது. வருடம் முடிய போகின்றது. தொடர்ந்து பண்டிகை காலங்கள் வருகின்றது. நத்தார் பண்டிகை, புது வருட பிறப்பு, தைப்பொங்கல் என பண்டிகை காலம் வருகின்ற இந்த காலப்பகுதிகளில் பொருட்களினுடைய விலையேற்றம் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. குறிப்பாக அரிசியினுடைய விலையேற்றம், தேங்காயினுடைய விலையேற்றம், வெங்காயத்தினுடைய விலையேற்றம் என அத்தனை பொருள்களும் விலையேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு நீண்ட வரிசையினுடைய யுகத்துக்கு நாங்கள் தள்ளப்படுகின்றோமா என்கின்ற அச்சமும் நிலவுகின்றது. இந்த அடிப்படையில் அரிசியினுடைய விலையேற்றம் அதிகரித்திருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், இந்த வெள்ளத்தினாலே வயல்கள் அனைத்தும் அழிந்து விட்டது. இதனால் நெல் அரிசியினுடைய விலையேற்றம் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது என்று கூறப்படுகின்றது. அதே நேரத்தில் தேங்காயினுடைய விலையேற்றம், தேங்காய் ஒன்றின் விலை 250 ரூபாவாக வளர்ச்சியடைந்து வருகின்றது. இந்த விலையேற்றம் மக்களை எவ்வளவு தூரம் பாதிக்கப் போகின்றது என்கின்ற விடயம்தான் இங்கே பேசுபொருளாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு காலம் தேங்காயினுடைய விலை 50-60 ரூபாய்களாக இருந்தது. இன்று ஒரு தேங்காயினுடைய விலை ரூபாய் 250 ரூபாவை தாண்டி விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. குறிப்பாக தேங்காய் என்று நிறுத்து கொடுக்கின்ற அளவுக்கு தேங்காயினுடைய தட்டுப்பாடு வந்துவிட்டது என்று கூறுகின்றார்கள். அதே நேரத்தில் வெங்காயத்தினுடைய விலையும் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. தொடர்ந்து வருகின்ற காலப்பகுதி பண்டிகைக்குரிய பண்டிகை காலமாக காணப்படுகின்றது. குறிப்பாக நத்தார் பண்டிகை வரப்போகின்றது, புதுவருட பிறப்பு பெறப்போகின்றது, பொங்கல் பண்டிகை வரப்போகிறது என்று சொல்லி இவ்வாறு தொடர்ந்து நாங்கள் பண்டிகை விழாக்களை கொண்டாட ஆயத்தமாகின்ற இந்த காலப்பகுதியில இந்த பொருட்களுடைய விலையேற்றம் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. நாங்கள் ஒரு மிக நீண்ட வரிசை யுகத்திலிருந்து விடுபட்டு இயற்கை அர்த்தங்களிலிருந்து கொடுக்கப்பட்ட இன்னல்களிலிருந்தும் விடுபட்டு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில இந்த பொருட்களினுடைய, அதாவது எங்களுடைய அத்தியாவசிய பொருட்களினுடைய விலையேற்றம் மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை வந்து பாதிக்க வைக்க போகின்றது என்கின்ற சிந்தனையும் எண்ணமும் இந்த சமூகத்தில் இன்று வரை நிலை வருகின்றது. ஆக அரிசியினுடைய விலையேற்றம், வெங்காயத்தினுடைய விலையேற்றம், தேங்காயினுடைய விலையேற்றம் என அத்தனை பொருள்களினுடைய விலையேற்றமும் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. இதே சந்தர்ப்பத்தில் உப்பினுடைய விலையேற்றமும் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. இந்த பொருள்கள் அனைத்தையும் இறக்குமதி செய்ய போகின்றது என்ற சிந்தனையும் என்ற எண்ணமும் வந்து இங்கே ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அரிசியினுடைய இறக்குமதி, வெங்காயத்தினுடைய இறக்குமதி, இவ்வாறு ஒவ்வொரு பொருள்களையும் இறக்குமதி செய்கின்ற நிலைக்கு எங்களுடைய நாடு தள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. ஏற்கனவே தள்ளப்பட்டு விட்டது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எந்த விதமான வருமானமும் எந்த விதமான ஏற்றுமதிகளும் இல்லாத ஒரு நாடாக மாறப்போகின்ற நாடாக எங்களுடைய இலங்கை காணப்படுகின்றது. முன்னொரு காலத்திலே தேயிலையினுடைய ஏற்றுமதி, ரப்பருடைய ஏற்றுமதி, சீனி தொழிற்சாலை இயங்கியது. இவ்வாறான தொழிற்சாலைகள் இலங்கையிலே செயற்படுத்தப்பட்டு வந்தது. இந்த தொழிற்சாலைகளை மீண்டும் இயங்க வைக்க முடியாத நிலைக்கு இலங்கை அரசாங்கம் தள்ளப்பட்டு வருகின்றது. மீண்டும் ஒரு நீண்ட வரிசையை மக்கள் எதிர்கொள்ளப் போகின்றார்களாம். இந்த நீண்ட வரிசையினுடைய ஆரம்பத்தினுடைய மையப்புள்ளியாக இந்த அத்தியாவசிய பொருட்களினுடைய விலையேற்றம் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றதாம். இந்த விலையேற்றம் மேலும் மேலும் அதிகரித்தால் இந்த மக்களுடைய வாழ்க்கை எவ்வாறு அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடாத்துவது என்கின்ற பல்வேறுபட்ட சவால்களை மக்கள் எதிர்கொள்ளப் போகின்றார்கள். இவற்றுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றது? மக்களுடைய பண்டிகை கால கொண்டாட்டங்கள் நிலை தள்ளப்பட போகின்றதா, அல்லது மக்கள் மிகவும் ஒரு மோசமான ஒரு காலப்பகுதிக்குள் வறுமை நிலையிலே காணப்பட போகின்றார்களா, வறுமை நிலைக்கு தள்ளப்பட போகின்றார்களா என்கின்ற பல்வேறுபட்ட கருத்துக்கள் பல்வேறுபட்ட வகையில வந்து முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த அடிப்படையில வந்து எங்களுடைய வருமானம், நாங்கள் ஒரு காலம் பண்டமாற்று பொருளாதாரமாக இருந்தது. ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்குவது பண்டமாற்று பொருளாதாரமாக இருந்தது என்று நாங்கள் அதனை வெளி கடைகளிலே வாங்கி நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று தேங்காயினுடைய விலையேற்றம், அரிசியினுடைய விலையேற்றம், உப்பினுடைய விலையேற்றம், வெங்காயத்தினுடைய விலையேற்றம் இவ்வாறு தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில வந்து மின்சார கட்டணமும் வந்து அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது என்று கூறப்படுகின்ற கருத்து நிலை வருகின்றது.
இந்த அரசாங்கம் வருகின்ற பொழுது மின்சார கட்டணம் மிக பாரிய அளவில் குறைக்கப்படும் என்று கூறப்பட்டாலும் அது இன்று தொடர்ந்து மின்சார கட்டணம் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. இவ்வாறு ஒவ்வொரு பொருட்களுடைய விலையும் அதிகரிக்கின்ற பொழுது மக்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்க போகின்றது, இந்த வருகின்ற வருடத்தை எவ்வாறு மக்கள் சமாளிக்கப் போகின்றார்கள், இவற்றுக்கெல்லாம் பதிலாக இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றது, இவ்வாறான பல்வேறுபட்ட வினாக்கள் மக்கள் மத்தியிலே எழுகின்றது. இன்னொரு பக்கம் பார்க்க போனால் இந்த அரசாங்கம், அனுரனுடைய அரசாங்கம் நிலை கவிழ்க்கப்படுமா என்கின்ற சிந்தனையும் மக்களிடத்திலே எழுகின்றது. அரசியல்வாதிகளுடைய நிலையும் அவ்வாறுதான் காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு நீண்ட கால வரிசைக்கு, நீண்ட நீண்ட தூர வரிசைக்கும் நீண்ட கால ஒரு வறுமை நிலைக்கும் இலங்கை நாடு தள்ளப்படுமா? மக்கள் என்ன செய்ய போகின்றார்கள்? இந்த மக்களுடைய இன்னல்களையும் குறைகளையும் தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது? இவ்வாறான பல்வேறுபட்ட விடயங்கள் இன்றைய தினத்திலே பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த நடவடிக்கைகள் மீண்டும் அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை பார்த்து மீண்டும் அரசாங்கம் இதற்குரிய தீர்வுகளை மக்களிடத்திலே வழங்கினால் இந்த அரசாங்கத்தை மக்கள் மிகவும் கொண்டாடுவார்கள், ஏத்தி புகழுவார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்று. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.